ஆணோ பெண்ணோ கோயிலில் தான் திருமணம் அப்படின்றத வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் பார்க்க முடியுமானா எளிமையாக பார்க்கலாம். அவருக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த திருமணமாக இருந்தாலும் அவருக்கு கோயிலில் தான் திருமணம் அப்படின்றத நம்ம வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்து சொல்ல முடியுமானா எளிமையாக சொல்லலாம். அவருடைய ஏழாம் அதிபதி இல்லை சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதியோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் அவருக்கு கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருந்தாலும், காதல் திருமணமாக இருந்தாலும், ஓடிப்போய் திருமணம் பண்ணிக்கிறவங்களாக இருந்தாலும் கோயிலில் தான் திருமணம் நடக்குன்றதை வந்து நம்ம அறுதியிட்டு சொல்லலாம். அதிலே அந்த ஏழாம் அதிபதி 12ஆம் அதிபதியோடு தொடர்பு பெற்றிருந்தால் யாருக்கும் தெரியாத ரகசிய திருமணமும் இல்லை, ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதியோடு சம்மந்தம் பெறும்பொழுது அது அரேஞ்ச் மேரேஜாக இருந்தால் கூட அதை வந்து மறைமுகமாக யாருக்கும் தெரியாத இந்த பிரபலங்கள்லாம் போய் திருமணம் பண்ணிக்கிறாங்களா அந்த மாதிரி இருக்கும்.